Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேயே எப்படி hair oil ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். hair oil ரெடி பண்ணுறதுக்கு மார்க்கெட்லேருந்து ஒரு கட்டு கரிசலாங்கண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதோட இலையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பதினாலு வகையான பொருளை வச்சு தான் hair oil ரெடி பண்ண போகிறோம். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மருதாணி, கொஞ்சமாக வேப்பலை, பத்து பன்னீர் ரோஸ், கொஞ்சம் செம்பருத்தி இலை, கொஞ்சமாக செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதனால நான் காய வச்ச செம்பருத்தி எடுத்திருக்கேன். அப்புறம் அவுரி இலை கிடைக்காதனால அவுரி பொடி எடுத்திருக்கேன். அஞ்சு ஆறு நெல்லிக்காய், வெட்டி வேர், கத்தாழை, கரிசலாங்கண்ணி, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், வேம்பாலம் பட்டை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கடைசியாக ஊற வச்ச வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்க செம்பருத்தி இலை, மருதாணி, கருவேப்பிலை, வேப்பலை இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வாங்கும் போது செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயை வாங்கிக்கோங்க. hair oil ரெடி பண்ணுறதுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மருதாணி இலை, வேப்பலை, செம்பருத்தி இலை இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை நம்ம இப்போது எண்ணெயில் சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூவையும் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காவையும் சின்ன வெங்காயத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காவை அரைக்கும் பொழுது அதை தட்டிட்டு உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துடணும். அப்புறமா தான் அதை நம்ம அரைக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க வெட்டி வேரையும் ஆட் பண்ணிக்கலாம். கத்தாழையில் உள்ள தோலை சீவிட்டு அதில் உள்ள அந்த பல்ப் மட்டும் தனியாக எடுத்து நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம ஊற வச்சுருக்க வெந்தயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பித்தோன்னா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. பத்து நிமிஷமாக எண்ணெய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பன்னீர் ரோஸை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை மணி நேரம் எண்ணெயை நல்லா காய வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த பொருளோட எசன்ஸ் எல்லாம் இந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா இறங்கி வீட்டிலையே சூப்பரான hair oil நம்ம ரெடி பண்ணிட்டோம். hair oil ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வேம்பாலம் பட்டையை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஆற விட்டுறலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இதை ஆற வச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டியில் மேலே துணியை போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து இதில் சேர்த்து நல்லா வடிகட்டிக்கலாம். பாருங்கள், எந்த கெமிக்கலும் சேர்க்காத சுத்தமான hair oil நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொடுகு தொல்லை இருக்காது, முடி கொட்டுறது நின்றும், முடி நல்லாவே வளரும். இப்போ நம்ம இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.